கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு இயேசு கிறிஸ்துவின் பிறப்பினை கொண்டாடும் வகையில் ஒளிவிழா நிகழ்வு மூதூர் பிரதேச செயலகத்தில் இன்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்றது. மூதூர் பிரதேச செயலகத்தின் ஏற்பாட்டில் பிரதேச செயலாளர் MPM Mubarak தலைமையில் இந்நிகழ்வு இடம்பெற்றது. இதற்கான அனுசரணையை எஹெட் ஹரிதாஸ் அமைப்பு வழங்கியிருந்தது. ஒளிவிழா நிகழ்வில் கரோல் கீதங்கள் இசைக்கப்பட்டன. அத்தோடு கலை நிகழ்வுகளும் இடம்பெற்று பரிசில்கள் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அருட்சகோதரி விவேகா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
சகோதரிகளே, உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எல்லாம் வல்ல இறைவன் எங்கள் அனைவர் மீதும் இரக்கம் வைத்து எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களை நித்திய வாழ்வை நோக்கி வழிநடத்தி செல்வாராக. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கம்.
Every year, God Jesus Christ was born on this day in a great Christmas tree in our home. It is the day of fulfill the world with love and joy.